அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், வண்டாய் எழுந்து என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். வண்டாய் கூட்டல் எழுந்து. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வண்டாய் கூட்டல் எழுந்து. கண்டெடுக்கப்பட்டுள்ளன பிரித்து எழுதுக. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பெருங்கடல் பிரித்து எழுதுக. பெருமை கூட்டல் கடல். ஆப்ஷன் பி பெருமை கூட்டல் கடல். மீசை மீசை என்பதன் எதிர்ச்சொல்லை காண்க. கீழை. மீசை அப்படின்னா கீழை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கீழை. பொருத்தமான இணையை கண்டறிக. மெய் முன் மெய் கோலாட்டம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மெய் முன் மெய் கோலாட்டம். பொருந்தாத இணையை கண்டறிக. சுடர் அழியான் சிவபெருமான். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சுடர் அழியான் சிவபெருமான். கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக. சுடர் அழியான் சிவபெருமான். பொருந்தாத சொல்லை கண்டறிக. செங்காந்தள் உம்மை தொகை. உண்மை தொகை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. செங்காந்தள் உண்மை தொகை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. கிழக்கு கோடைக்காற்று. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கிழக்கு கோடைக்காற்று. நெக்ஸ்ட், மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். வழுவு சொற்களை நீக்கி எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசியன. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மரபு பிழையற்ற தொடரை காண்க. கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது. கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. மைத் தொன்மம். தொன்மம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றில் சரியான வேர்ச்சொல்லை இணையாக கண்டறிக. கொல் கொன்றான். கொல் கொன்றான். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மகிழ்ந்தன இச்சொல்லை வேர்ச்சொல்லை கண்டறிக. மகிழ்ந்தன அப்படின்னா மகிழ். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. உறங்கு. ஆப்ஷன் ஏ உறங்கினாள். ஆப்ஷன் ஏ உறங்கினாள். உறங்கு அப்படின்னா உறங்கினாள் வேர்ச்சொல்.
படித்து வந்தான் எவ்வகை எச்சம்? வினை எச்சம். ஆப்ஷன் டி வினையெச்சம். படித்து வந்தான், படித்து வந்தான் அப்படிங்கிறது என்ன எச்சம் அப்படின்னா வினை எச்சம். நெக்ஸ்ட், கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. தவம், தாலாட்டு, தேடி, தொட்டி, தோட்டம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தவம், தாலாட்டு, தேடி, தொட்டி, தோட்டம். கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்து. சினம், சீற்றம், சூடு, செழிப்பு, சேவடி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சினம், சீற்றம், சூடு, செழிப்பு, சேவடி. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்தி எழுதுக. மரம், மாண்பு, மீள்பார்வை, மேடை, மௌனம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மரம், மாண்பு, மீள்பார்வை, மேடை, மௌனம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். பல வகையான மங்கள பொருட்களை முறையாக வைத்தனர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பல வகையான மங்கள பொருட்களை முறையாக வைத்தனர். நெக்ஸ்ட், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. மணிமேகலை சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். மணிமேகலை எங்கு சென்று உணவுவிட்டாள்? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடராக கண்டறிக. அவர்கள் நன்றாக படித்தனர். ஆப்ஷன் டி அவர்கள் நன்றாக படித்தனர். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செய்வினை தொடரை கண்டறிக. அப்பா சொன்னார். அப்பா சொன்னார் என்ன தொடர்? செய்வினை தொடர். நெக்ஸ்ட் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். கீரியும் பாம்பும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. பகைமை. கீரியும் பாம்பும் போல அப்படின்னா அது என்ன உவமை அப்படின்னா பகைமை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பகைமை. நெக்ஸ்ட்டு, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள். ஆப்ஷன் டி பனைத்தாள், பணத்தாள், தாள், பணத்தாள். கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள். நெக்ஸ்ட்டு, பிறமொழி சொற்களை களைவாத தொடரை கண்டறிக. காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மரக் கப்பல்கள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவு திருச்சி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. திருநெல்வேலி அப்படின்னா நெல்லை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நெல்லை.
சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கல். தேன், மலை, வான், செய், பூ எனும் சொற்களை கொண்டு உருவாக்கினால் வரும் தவறான சொல்லை கண்டறிக. வான் செய். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வான் செய். சரியான சொல் எது? வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் டேஸ் நின்றனர். வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் சீருடையுடன் நின்றனர். சீருடையுடன். ஆப்ஷன் பி சீருடையுடன். பொருத்தமான காலத்தை எடுத்து எழுதுக. மலர் வீட்டுக்கு சென்றாள். இறந்த காலம். மலர் வீட்டுக்கு சென்றாள். இறந்த காலம். கபிலன் பேசினான். பேசினான் என்பது எக்காலத்தை குறிக்கும்? இறந்த காலம். பேசினான் அப்படிங்கிறது எதை குறிக்கும்னா இறந்த காலம். திருக்குறள் கருத்தின் அடிப்படையில் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உலகு. நீரின்றி அமையாத உலகு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நீரின்றி அமையாத உலகு. அடைப்புக்குள் உள்ள பூவின் நிலை குறித்து சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொருத்துக. செம்மல் அப்படின்னா பூ வாடின நிலை. செம்மல் அப்படின்னா பூ வாடின நிலை. இருபொருள் தருக. மாலை. மாலை இருபொருள் தருக. பூ மாலை, மாலை பொழுது. மாலை அப்படிங்கிறது பூ மாலை, மாலை பொழுது. இருபொருள் தருக. நூல் இருபொருள் தருக. ஆடை தைக்க உதவுவது நூல், மூதுரை அரைநூல். ஆடை தைக்க உதவுவது நூல், மூதுரை அரைநூல். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கொடு கோடு. கொடு கோடு அப்படின்னா கொடு அப்படின்னா தருதல், கோடு அப்படின்னா நேராக வரைதல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கொடு அப்படின்னா தருதல், கோடு அப்படின்னா நேராக வரைதல். எர்த்வர்மன் தமிழ் படுத்துக. நாங்கூழ் புழுவு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நாங்கூழ் புழு. கலைச்சொல் அறித. ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை. ஆப்ஷன் டி கடமை. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா கடமை. மெய்கீர்த்தி என்ற பெயர் யாருடைய காலத்தில் வந்தது? சோழன். மெய்கீர்த்தி என்று யாருடைய காலத்தில் வந்ததுன்னா சோழ காலத்தில். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு தாமே இட பெயர் எது? ராமாயபுரம். சிசாரா ராம அவதாரம். ராம அவதாரம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு தாமே இட்ட பெயர் எது அப்படின்னா ராம அவதாரம். நெக்ஸ்ட், கீழ்காண்டவற்றில் அடுக்கு தொடரை கண்டறிக. பிடி பிடி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பிடி பிடி.
வருக்கை என்ற சொல்லின் பொருள் யாது? பலாப்பழம். வருக்கை அப்படின்னா பலாப்பழம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. தமிழ்த்தாயின் ஆணிவேரை துளிர்ந்த இடம் மதுரை. தமிழ்த்தாயின் ஆணிவேர் துளிர்ந்த இடம் மதுரை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஓர் ஏரி. ஓர் ஏரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஒரு கடல். ஒரு கடல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒரு கடல். பிழையற்ற தொடரை எழுதுக. வல பக்க சுவரில் எழுதாதே. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வல பக்க சுவரில் எழுதாதே. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்ட பத்தினை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். பன்மொழி புலமையும் போர் பயிற்சியும் பெற்றவர். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். காளையர் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நவவஞ்சகமாக கொல்லப்பட்டனர். வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கை மீட்க உறுதி பூண்டனர். திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படை திரட்டி பயிற்சி அளித்தார். அமைச்சர் தாண்டவராயரும் தளபதிகளாகவும் பெரிய மருது, சின்ன மருது மற்றும் சிலரும் உடன் இருந்தனர். ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலும் தலைமை ஏற்றனர். வேலுநாச்சியாராக கட்டி கொடுக்கும் படி உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினர். மறுத்ததால் அவளை கொன்றுவிட்டனர். உடையாளின் பெருமையை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டுமென்று அவருக்கு ஒரு நடுக்கல் நடப்பட்டது. ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் யார் அப்படின்னா செல்லமுத்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, செல்லமுத்து. முத்துவடுகநாதர் எப்பகுதி ஆட்சி செய்தார்? சிவகங்கை. Option B Sivaganga. வேலுநாச்சியாரின் அமைச்சர் யார்? தாண்டவராயர். Option C Thandavarayar. Velu Nachiyar யாருடைய நினைவாக நடுக்கல் நட்டார்? உடையாள். Option A Udaiyal. ஆண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டது? ஆப்ஷன் டி மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள். கதிர் கூட்டல் ஈன சேர்த்து எழுதுக. கதிரீன. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கதிரீன.
அருந்துணை பிரித்து எழுதுக. அருமை கூட்டல் துணை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அருமை கூட்டல் துணை. என் தமிழ் நா. எந்தமிழ் நா பிரித்து எழுதுக. எந்து கூட்டல் தமிழ் கூட்டல் நா. Sorry correct, sorry, option C M கூட்டல் தமிழ் கூட்டல் நா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, சரியான நிறுத்தற்குறிகளை தருக. தமிழ் மொழி இளமை இனிமை. ஆப்ஷன் ஏ தமிழ் மொழி இனிமை கமா வளமை கமா சீர்மை மிக்கது ஃபுல் ஸ்டாப். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. போற்றும்படி. நல்லவர்கள் போற்றும்படி வளர்ந்து விடாதே. தூற்றும்படிங்கிறத போற்றும்படி. ஆப்ஷன். தவறான இணையை எது? பறவை பறவை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பறவை பறவை. Option D. பொருந்தாத சொல்லை கண்டறிதல். பனி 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 பனி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். இதில் தவறான இணை எது? பேதையார் அறிவுடையார். ஆப்ஷன் டி பேதையார் அறிவுடையார். நெக்ஸ்ட், சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஆப்ஷன் 1 மற்றும் 4 தான் சரி. பொருந்தாத சொல்லை கண்டறிக. தெலுங்கு மூறு மூறு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. தெலுங்கு மூறு. மரபு பிழைகள் தொகை மரபு. மரபு பிழையற்ற சொல்லுடன் இணை. ஆட்டு மந்தை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மந்தை. மரபு பிழையை நீக்குக. மயில் கத்த குயில் பாடியது. மயில் அகவு குயில் கூவியது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மகள் அகவும் சாரி மயில் அகவும் குயில் கூவியது. நெக்ஸ்ட்டு, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை அறிக. சாம்பர் அப்படின்னா அறை. சாம்பர் அப்படின்னா அறை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், ஒலி மரபு பிழைகளை திருத்துக. அலறும் மயில் கூவும் ஆந்தையும் அகவும் சேவலும். அகவும் அலறும் கூவும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அகவும் அலறும் கூவும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. பனி அப்படின்னா குளிர்ச்சி, பணி அப்படின்னா வேலை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. குளிர்ச்சி வேலை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். தாள், தண்டு, கோல், தூர், தட்டு ஆகிய சொற்களை தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும்? அடிப்பகுதி. ஆப்ஷன் ஏ அடிப்பகுதி.
ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அரும்பு, வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பூவின் நிலை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பூவின் நிலை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தங்கம், நம்பிக்கை, ஞாயிறு, விடுதலை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஞாயிறு, தங்கம், நம்பிக்கை, விடுதலை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தையல், தம்பி, தீக்குச்சி, தாமரை, தும்பி. ஆப்ஷன் டி தம்பி, தாமரை, தீக்குச்சி, தும்பி, தையல். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பொருந்தாத சொல்லை கண்டறிக. சிவகாசி முத்து நகரம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பொருந்தாதது சிவகாசி முத்து நகரம். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். கண் சுடர் சிவப்பு கௌதாரி. கண் கௌதாரி சிவப்பு சுடர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. கதிரவன் காலையில் உதித்தது மாலையில் மறையும். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். விடை வகையை கண்டறிக. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று கூறுவது மறைவிடை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மறைவிடை. விடை வகையை கண்டறிதல். பாடம் படிக்கிறாயா என்ற வினாவிற்கு படிக்காமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வினா எதிர் வினாதல் விடை. விடைக்கேற்ற வினாயை அமைக்க. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் இயந்திரம் தனியங்கி அப்படிங்கிறது. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக இயங்கும் எந்திரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நகமும் சதையும் போல உவமை கூறும் பொருளை எழுதுக. ஒற்றுமை. Option D. சரியான இணையை தேர்ந்தெடு. டெரோனாட் சூறாவளி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சூறாவளி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அலுவல் சார்ந்த கலை சொற்கள். தவறான இணையை தேர்ந்தெடு. கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பாரம்பரிய எல்லை. பவுண்ட்ரிஸ், கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் அப்படின்னா பாரம்பரிய எல்லை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். விடைவகைகள். உனக்கு கவிதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இனமொழி விடை. நெக்ஸ்ட், நிறுத்தற்குறிகளை அறிதல். நிறுத்தற்குறிகள் எது சரியானது? கூரன் இங்கு வந்தாளா, அவள் எங்கு சென்றாள் என்று தெரியுமா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட்.
நிறுத்தற்குறிகளை அறிதல். நிறுத்தற்குறிகள் எது சரியானது? உயர்திணை அஃறிணை என இருவகை திணைகளை அறிவோம். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடிக்கோடிட்ட சொல்லின் எழுத்து வழக்கை தேர்ந்தெடு. வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி நாம் குடிப்போம். வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி நாம் குடிப்போம். வயிற்றுக்கு அப்படிங்கிறது வயிற்றுக்கு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. நீங்கள் சொன்ன இடத்துல தான் இடத்துல தானே. நீங்கள் சொன்ன இடத்துல தானே. நீங்கள் சொன்ன இடத்தில்தான் அண்ணா. இடத்துல தானே அப்படிங்கிறதுக்கு இடத்தில் தானே அண்ணா. நீங்கள் சொன்ன இடத்தில் தான் அண்ணா. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. ஆழ்வார்கள் எத்தனை பேர்? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. எத்தனை. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? அழைப்பு மணி டேஸ் கயல்விழி கதவை திறந்தார். ஒலித்தாள். ஆப்ஷன் சி ஒலித்தாள். பொருத்துக. அடி அககாரம் ஐ ஐ ஆதல் பைங்கூழ். முன்னின்று மெய் திரிதல் செங்கதிர். ஆதி நீடல் கரி அருள். இனமகள் பெருங்கொடை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 3 1 4 2. குறில் நெடில் மற்றும் சாரி குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. விதி விதி வரி விதித்தல் தெரு தெரு விதி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கூற்று காரணம் சரியா தவறா? மன்னனும் மாசற்ற கற்றனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையவன். கூற்று 1. இப்பாடலை பாடியவர் ஔவையார். ஆத்திச்சூடியை கொன்ற வேந்தன், மூதுரை போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். இவ்வடிகள் ஆத்திச்சூடியில் இடம்பெற்றுள்ளன. கூற்று 1 2 சரி, 3 மட்டும் தவறு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று 1. ஒரு நாட்டின் வளத்தை பாடுவதை புலவர்கள் கவிமரப்பாகக் கொண்டிருந்தனர். கூற்று 2. முத்தொள்ளாயிரம் சேரன் சோழன் பாண்டியன் ஆகியோருடைய நாடுகளின் வளங்களை நயமாக வெளிப்படுத்துகிறது. கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சொல்லுக்கு இணையான பொருள் தருக. காமம் வெகுளி மயக்கம். ஆப்ஷன் டி ஆசை சினம் அறியாமை. சொல்லுக்கு இணையான பொருள் காண்க. ஊழலி யுகம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
பொருத்தமான விடை அறிக. நீ வந்தாயா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நீ வந்தாயா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. யானை அப்படின்னா யானை கூட்டம். யானை அப்படின்னா யானை கூட்டம். முறையான தொடரை அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர்களின் தொன்மையான வீர விளையாடு ஏறு தழுவுதல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஏறு தழுவுதல். தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். நெக்ஸ்ட்டு, சொல்லையும் பொருளையும் பொருத்துக. சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, தரணி உலகம், இரக்கம் கருணை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 4 1 2 3. நெக்ஸ்ட்டு, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மாலையில் சூரியன் மறைந்தது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மாலையில் சூரியன் மறைந்தது. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. Thank you.